பூஜை அறை என்பது தெய்வீக அதிர்வுகளையும் நேர்மறை ஆற்றலையும் ஈர்க்கும் ஒரு புனிதமான இடம். பொதுவாக தெரிந்த சில விதிகளை தவிர பலரும் அறிந்திராத சில முக்கியமான விஷயங்களும் உள்ளன. அவை பூஜை அறையில் தவிர்க்கப்பட வேண்டும். இல்லையேல் பூஜை செய்த பலன்கள் கிடைக்காமல் போய்விடும் என்று சாஸ்திரங்கள் வலியுறுத்துகிறது. அப்படியான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக உடைந்த தெய்வ சிலைகள் அல்லது படங்களை பூஜை அறையில் வைத்திருக்க கூடாது என்பது தெரியும். ஆனால் பழுதடைந்த, பயன்படுத்த முடியாத அல்லது கிழிந்த துணிகள் பூஜை அறையில் இருக்கக்கூடாது. தேவையற்ற கடிதங்கள், சீட்டுகள், காலண்டர்கள், பத்திரிகைகள் அல்லது வேறு எந்த பழைய பொருட்களையும் பூஜை அறையில் வைக்கக்கூடாது. இவை எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும். பூஜை அறைக்கு மிக அருகில் குப்பை தொட்டி வைத்திருப்பது அசுத்தமாக கருதப்படுகிறது. இது பூஜை அறையின் நேர்மறை ஆற்றலை பாதிக்கும். குப்பை தொட்டியை முடிந்தவரை பூஜை அறையில் இருந்து தள்ளி வைக்க வேண்டும். சமையல் அறையில் இருந்து வெளிப்படும் புகை மற்றும் உணவுப் பொருட்களின் வாசனை பூஜை அறையின் புனிதத்தன்மையை குறைக்கும் என்பது சில மரபுகள் கூறுகின்றன. முடிந்தால் சமையலறைக்கு மிக அருகில் பூஜை அறை அமைத்ததை தவிர்க்க வேண்டும். குளியலறை அல்லது கழிப்பறைக்கு அருகில் அல்லது ஒரே சுவரை பகிர்ந்து கொள்ளும் வகையில் பூஜை அறை அமைப்பது முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டும். இது எதிர்மறை ஆற்றலையும் அசுத்தத்தையும் ஈர்க்கும். பூஜை அறையில் மட்டுமல்ல, அதன் நுழைவு வாயிலையும் செருப்புகளை வைப்பதை தவிர்க்க வேண்டும். சிலர் பூஜை அறையில் நீர் நிரம்பிய பாத்திரங்களை வைப்பது வழக்கம். ஆனால் பிளாஸ்டிக் அல்லது அலுமினியம் போன்ற உலோக பாத்திரங்களை தவிர்த்து தாமிரம் அல்லது பித்தளை போன்ற புனிதமான உலோகங்களை பயன்படுத்த வேண்டும். பூஜைக்கு பயன்படுத்தப்பட்ட பூக்கள் அல்லது வாடிய பூக்களை பூஜை அறையில் நீண்ட நேரம் வைத்திருக்க கூடாது. அவை உடனே அகற்றப்பட வேண்டும். உலர்ந்த பூக்கள் எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும். முடிந்தவரை பூஜை அறையில் கருப்பு நிற பொருட்களை, குறிப்பாக கருப்பு துணிகளை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். பொதுவாக கருப்பு நிறம் எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும் என்று நம்பப்படுகிறது. பூஜை அறையின் கதவுகள் திறக்கும் போதும் மூடும் போதும் சத்தம் எழுப்பக்கூடாது. இது எதிர்மறை அதிர்வுகளை உருவாக்கும். கதவுகளுக்கு எண்ணெய் இட்டு அவை சத்தம் எழுப்பாமல் இருப்பதை உறுதி செய்யுங்கள். பூஜை முடிந்ததும் படைக்கப்பட்ட தேங்காயை உடைத்து பிரசாதமாக வழங்க வேண்டும். உடைக்கப்படாத அல்லது பயன்படுத்தாத தேங்காயை நீண்ட நேரம் பூஜை அறையில் வைத்திருப்பது நல்லதல்ல. அது எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும் என்று சில சாஸ்திரங்கள் கூறுகின்றன. பூஜை அறையின் சுவர்கள் விரிசல்கள் இருந்தால் அவற்றை உடனடியாக சரி செய்ய வேண்டும். விரிசல்கள் எதிர்மறை ஆற்றலை வெளிப்படுத்தும் ஒரு வழியாக கருதப்படுகின்றன. இது வீட்டில் நிதி இழப்புகளை கூட கொண்டு வரலாம்.
கத்தி, கத்திரிக்கோல் அல்லது வேறு ஏதேனும் கூர்மையான பொருட்களை பூஜை அறையில் வைத்திருப்பதை தவிர்க்க வேண்டும். இவை கூர்மையான ஆற்றலை வெளியிட்டு வீட்டில் அமைதியின்மை சூழ்நிலை கெடுக்கும். பூஜை அறையில் இருந்த காய்ந்த இலைகள், குப்பைகள் அல்லது அசுத்தமான பொருட்களை உடனுக்குடன் அகற்ற வேண்டும். இவையும் எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும். சில இடங்களில் பூஜை அறையின் சுவரில் பெரிய கண்ணாடி வைப்பார்கள். இது நல்லதல்ல என்று கருதப்படுகிறது. தெய்வங்களின் பிரதிபலிப்பு கண்ணாடியில் தெரிவது அவற்றின் சக்தியை பிரிக்கும் என்று சில நம்பிக்கைகளை கூறுகின்றன. சிறிய அளவிலான பூஜை கண்ணாடிகள் வைக்க வேண்டும். இவை பூஜை அறையின் புனிதத்தன்மையும் நேர்மறை அதிர்வுகளையும் பாதுகாக்க உதவும்.